அல்லா பாலிக். என் அன்பு பிள்ளையே, உன் வழித்துணை சாயப்பா உனக்காக பேசுகிறேன். அநேக பிள்ளைகள் ஏதாவது ஒரு சிக்கல் என்று சொன்னால் மரணத்தைத்தான் நினைத்துக் கொள்கிறார்கள். அது மகிழ்வினை கொன்றுவிடும், மகிழ்வினை கொன்றுவிடும். எப்பொழுதுமே அதை நினைத்து கொண்டே இருக்கிற பிள்ளைகள் நோய்வாய்ப்படுகிறார்கள், நொந்து சாகிறார்கள். அதை நினைக்காதே. மரணத்தை எண்ணி கலங்கிடும் விஜயா, மரணத்தின் தன்மை கொள்வேன். மானிடரான்மா மரணமெய்தாது மறுபடி பிறந்திருக்கும் அப்படி என்று சொல்லி ஒரு பாடலை நீ கேட்டிருப்பாய். அழகான வாழ்க்கையை வாழ்வது என்பது ஆடம்பரமாய் வாழ்வது அல்ல. உனக்கு ஆடம்பரம் வாய்க்கவில்லை என்று சொன்னால், கிடைக்கவில்லை என்று சொன்னால் உனக்கு அந்த நிமிடமே நரகமாக மாறிவிடுகிறது. நரகமாக இந்த வாழ்க்கை புரிகிறது. அன்பை அன்பை புரிந்து துன்பத்தில் ஆறுதல் அளித்து, வலிகளினுடைய போது கண்ணீரை துடைத்து, எப்பொழுதும் எப்பொழுதும் உனக்காக தட்டி கொடுக்கின்ற உறவு எத்தனையோ இருக்கிறது. அதை நினைத்து பெருமைப்படு, வாழ்ந்துவிடு. மரணத்தை நினைக்காதே, மரணத்தை நினைக்கவே நினைக்காதே. அது உன்னுடைய மகிழ்வினை கொன்றுவிடும். அதே நேரத்தில் மரணத்தை நினைக்காமல் எவ்வளவோ எவ்வளவோ அக்கிரமங்கள் செய்பவர்களை நாம் பார்க்கிறோம். அவர்கள் அவர்களுடைய மரணத்தை நினைப்பதே இல்லை. இந்த உலகத்தில் சாஸ்வதமாக வேரூன்றி பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு அவர்கள் வாழ்ந்து கொண்டிருப்பதாக, வாழவிருப்பதாக கற்பனை செய்து கொள்கிறார்கள். அதனால்தான் அக்கிரமங்களை செய்கிறார்கள். அவர்கள் மரணத்தை மறக்காதவர்கள், மரணத்தை மறந்து போனவர்கள். இறை அருளை விட மிகப்பெரிய செல்வம் இந்த உலகத்தில் எதுவும் இல்லை. என்னுடைய வார்த்தைகளை விட உனக்கு புத்தி சொல்பவர்கள் என்னுடைய வார்த்தைகளை விட ஒரு நல்ல வார்த்தை இந்த உலகத்தில் எதுவும் உனக்கு கிடைக்காது. தேடி பிடித்து தேடி பிடித்து வார்த்தைகளையும் வசனங்களையும் உனக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறேன். நீதான் கேட்பதும் இல்லை, புரிவதும் இல்லை, அதை செயல்படுவதும் இல்லை. இறை அருள் என்ற ஒரு செல்வம் உன்னுடன் இருக்கிறது, அதை புரிந்து கொள்வதில்லை. நான் இருக்கிறேன் என்பதையும் நீ அறிந்து கொள்வதில்லை. மற்ற அனைத்து செல்வங்களும் உன்னை தேடி வரும். என்னை நம்பினால் தேடி வரும். உண்மையில் மற்ற எதுவும் உனக்கு பிறகு பெரியதாக தெரியாது. ஒவ்வொரு நாளையும் தொடங்குகின்ற பொழுது இறை அருளுடன் தொடங்க கற்றுக்கொள். நிச்சயம் உன்னுடைய நாட்கள் மிகச் சிறப்பாக இருக்கும். இறை அருளாலும் உன்னுடைய சாயப்பா நான் இருக்கிறேன் என்கின்ற அந்த உண்மையை புரிந்து கொண்டு நம்பி நீ செயல்பட்டால், வாழ்ந்தால் உனக்கு வேண்டியதையெல்லாம் நீ அடைந்து மிகச்சிறப்பான அழகான வாழ்க்கையை வாழ்வதற்கு அது ஒரு நல்ல அமைப்பாகவும் நல்ல எடுத்துக்காட்டாகவும் நீ வாழ்வதற்கு உன்னை நான் தயார் செய்கிறேன். நான் உன்னோடு வருகிறேன். ஆனால் நீதான் நான் உன்னோடு வருகிறேன் என்பதை புரிந்து கொள்ளவில்லை, தெரிந்து கொள்ளவில்லை. அதனால்தான் நீ மகிழ்ச்சி அடையவில்லை. நான் இருக்கிறேன், உன்னோடு இருக்கிறேன், உனக்காக இருக்கிறேன், இல்லாத உறவாக இருக்கிறேன், இருக்கின்ற உறவாக இருக்கிறேன். இனி உனக்கு யார் இருந்தால் என்ன, யார் இல்லாமல் போனால் என்ன, எது இருந்தால் என்ன, எது இல்லாமல் போனால் என்ன? அர்ஜுனனுக்கு நான் தான் தேவைப்பட்டேன். துரியோதனனுக்கு என்னுடைய படை படைக்கலன்கள் தேவைப்பட்டது. படைக்கலன்களால் வைத்துக்கொண்டு அவனால் வெற்றி பெற முடியவில்லை. பகவான் நான் இருந்தேன், அர்ஜுனன் வெற்றியடைந்தான். உனக்கு செல்வமோ படைக்கலன்களோ தேவையில்லை. செல்வத்தை உருவாக்குகின்ற நானே இருக்கிறேன், லட்சுமிகரமாக இருக்கிறேன். உனக்கு வெற்றிகரமான ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுக்க இருக்கிறேன். நம்பு, நம்பு, என்னை நம்பு, உன்னை நம்பு, ஊர் உன்னை நம்பும், உலகம் உன்னை நம்பும். நான் இருக்கிறேன், உன்னோடு இருக்கிறேன். அல்லாஹ் மாலிக்.